தலைவர் அவர்களே, காட்டுமன்னார்குடி போன்ற நீர்ப்பாசனம் அதிகமாக இருக்கக்கூடிய நெல்வயல்களை கொண்டிருக்கிற பகுதியில் அமைக்கப்படுகிற சாலைகள் பொதுவான மாநில அளவிலான தரத்தின் அடிப்படையிலே அமைக்கப்படுகிறது. ஆனால் அந்த பகுதியில் இரு மருங்கிலும் சேரும் சகதியுமாக இருக்கிற விளைநிலம் இருக்கிற காரணத்தினாலே டெல்டா பகுதிகளில், காட்டுமன்னார் கோயில் போன்ற வயல்வெளிகள் நிறைந்த பகுதிகளில் அந்த சாலையின் தரம் கூடுதலாக உயர்த்தப்படுவதற்கு அரசு பரிசீலிக்குமா என தங்கள் வாயிலாக கேட்டு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் சொல்லுகிற சேறு சகதி என்பது அது சாயலை பொறுத்த அளவுக்கு. ஏன்னா உறுதியான சாயல் இருந்தால்தான் அரசு சொல்லுகிற 5 ஆண்டு காலத்திற்கு அந்த சாலை போடப்பட்டு பயன்படுத்த முடியும். ஆனால் இந்த சேரும் சகதி என்ற அடிப்படையில் சாயல் சரியில்லாத காரணத்தினால் 5 ஆண்டுக்கு என்று நாம் போட்டாலும் கூட அது 3 ஆண்டுகளிலேயே அது செப்பனிடப்பட்ட சாலை நெளிவு ஏற்பட்டு விடுகிறது, சாலை சரிமானம் ஏற்பட்டு விடுகிறது, வெடிப்பு வந்து விடுகிறது. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் மயிலாடுதுறைக்கு ஒரு சுற்றுப்பயணம் போகிற பொழுது அப்பொழுது நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam ஒரு கருத்தை முதலமைச்சரிடத்தில் சொன்னார்கள். காவிரி டெல்டா பகுதியில் மட்டும் இந்த 5 ஆண்டு என்கிற அந்த விதியை கொஞ்சம் தளர்த்து 3 ஆண்டுகளாக இருந்தால் இருக்கும் என்று சொன்னார்கள். எனவே நம்முடைய பொதுவுடைமை இயக்கத்தை சேர்ந்தவர்களும் இதை இடத்தில் நேரடியாக மனுக்களாக கொடுத்தார்கள். எனவே அந்த அடிப்படையில் அது 3 ஆண்டு காலம் இது போடப்பட்டால் சரியாக இருக்குமா என்பதை டெக்னிக்கல் ஃபீசிபிலிட்டியை நாங்கள் ஆய்வு செய்ய சொல்லியிருக்கிறேன். அது அப்படி உங்களுக்கு சாதகமாக வரும் என்று சொன்னால் முதலமைச்சரிடத்திலே அதை கலந்து பேசி அந்த காவிரி டெல்டா பகுதியில் மட்டும் 3 ஆண்டு காலமாக அதை மாற்றலாமா என்று அரசு நிதித்துறையும் சேர்த்து அதை ஆய்வு செய்து அது பின்னால் அறிவிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் தியாகராஜன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்களது நாமக்கல் திருச்சி சாலையில் நாமக்கல் டு முசிறி வரை உள்ள சாலை அகலப்படுத்தி இருக்கின்றார்கள். அதேபோல் முசிறியிலிருந்து நம்பர் 1 டோல்கேட் வரை உள்ள பாதை எப்போது அகலப்படுத்தும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை அமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டியது.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய காடுவெட்டி தியாகராஜன் அவர்கள் ஏற்கனவே இது சம்பந்தமாக என்னிடத்திலே சொல்லப்பட்டு துறையை அழைத்து நான் பேசுகிற பொழுது ஒரு பகுதியில் காவேரி ஆறு ஒரு பகுதியில் இருக்கிறது. நாங்கள் சாலை போட வேண்டும் என்று சொன்னால் காவேரி ஆறு பகுதியிலே ஒரு தடுப்பு சுவர் கட்டணும். ஏன்னா தடுப்பு சுவர் கட்டினால்தான் அந்த சாலை நம்ம செப்பனிட முடியும். அது சம்பந்தமாக ஆய்வை மேற்கொண்டிருக்கிறோம். அது முழுமையடைகிற பொழுது முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு நிதிகளை பெற்று அந்த சாலையை செப்பனிடலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கு நன்றி. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை டு மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் அகலப்படுத்துவதற்காக சென்ற 2021இல் 38 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த பணி இதுவரை நடக்காமல் இருக்கிறது. அந்த பணி எப்பொழுது நடக்கும்? ஏற்கனவே வருவாய்த்துறை ஆய்வாளர் இல்லை என்பதற்கு இப்போ வருவாய்த்துறை மூலியமா ஆய்வாளர்கள் போட்டு விட்டார்கள். தயவு கூர்ந்து மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். 4 ஆண்டுகளாக இருக்கிற அந்த பணியை சீக்கிரம் முடித்தால் அந்த ரோடு விரிவாக்கம் மக்களுக்கு பெரிதும் பயன்படமாக இருக்கும் என்பதை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய அம்மன் நம்பர்ஜன் கேட்ட அந்த சாலை என்பது அப்பொழுது ஒதுக்கப்பட்டது இல்லைன்னு சொல்ல, அது ஒன்றிய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு சாலை அது. ஆனாலும் கூட நில எடுப்பு என்கிற பொழுது காலதாமதம் ஏற்பட்டு இருக்கிற காரணத்தினால தான் தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலே சொல்லி சிறப்பு என்ற அடிப்படையில் 5 டிஆர்ஓக்களை நியமனம் செய்யப்பட்டு இப்போ அந்த பணிகள் நடைபெறுகிறது. அந்த நில எடுப்பு முடிந்த உடனே அந்த சாலை விரிவாக்கம் ஏற்பட்டு இப்போ நில எடுக்கிற பணிகள் தான் ஈடுபட்டிருக்கிறார்கள். சென்ற மாதம் கூட அது சம்பந்தமாக நான் ஆய்வு மேற்கொள்கிற பொழுது சம்பந்தப்பட்ட வருவாய் இடத்திலே சொல்லி தொடர்ந்து அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் கேள்விக்கணையாக தொடுக்குகிறார்கள். அதனால் உடனே நில எடுப்பு செய்து கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். அதனால் மீண்டும் அதற்கு ஆய்வுக்கு மேற்கொள்ளப்படும். அது உடனே நில எடுப்பு முடிந்த உடனே அந்த சாலை செப்பனிடப்படும்.
விநாயகன் 232. மாண்புமிகு உறுப்பினர் கே மாரிமுத்து, மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்துறைப்பூண்டி தொகுதி கள்ளிக்குடி ஊராட்சியில் கிராம நிர்வாக அலுவலர்.